நம் முன்னோர்கள் தங்களுடைய பணியை மிகச்சிறப்பாக செய்து விட்டார்கள். நாம செஞ்சிருக்கோமான்னு தான் இப்ப கேள்வி. இந்த ஸ்கூல்ல எத்தனை பிள்ளைகள் படித்திருப்பார்கள்? இந்த ஸ்கூலை ஆரம்பிப்பதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ, உங்க தாத்தா, உங்களுடைய மூதாதையர்கள், முப்பாட்டன் இருந்திருக்கலாம், காசு கொடுத்திருக்கலாம், சிந்தனையை கொடுத்திருக்கலாம். இன்றைக்கு சொல்லுகிறேன், அல்லாஹுவின் கிருபையால் அந்த கல்வியை பத்தி பேசுறதுக்கு இங்க ஒரு மாநாடு போட்டதுனால அல்லாஹ் அவர் கபரை ஒளிப்படுத்தி இருப்பான். பாக்கியம் வந்த இன்னைக்கு அந்த உங்க மூதாதையருடைய கபரு ஒளிப்படுத்தப்பட்டு விசாலப்படுத்த, ஒரு விதைய போட்டையா நீ, இது கொட்டகையா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு உங்களுடைய பேர பிள்ளைகள் அதை எப்படி ஆக்கி அதில் உட்கார்ந்து அல்லாஹுவையும் தூதரையும் பேசுவதற்கு காரணமான ஒரு இடமாக ஆக்கினார்களே. பெரிய கபரை எத்தசைஉ கபருஹு மத்த பஸரே, ஹதீஸ்ல வருது, எத்தசைஉ கபருஹு மத்த பஸரே, அது விரிவாக்கப்படும். எந்த அளவுக்கு விரிவாக்கப்படும்? அவர் பார்க்கிற அளவுக்கு விரியும். நாங்க எங்க சொன்னார். சகோதரர்களே, உங்கள் மூதாதையர்கள் பாக்கியம் பெற்றவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள். இன்னைக்கு அந்த கபரிலே அல்லாஹ் ஒளிப்படுத்தி இருப்பான், அவர்களுக்கு நிம்மதியை இறக்கி இருப்பான்.